ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தாங்க சவுதி அரேபியாவில் வந்து அவங்க ட்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு ரெண்டு பட்டன் மாரி வைப்பாங்கங்க. அதாவது புது மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுறாங்க, இல்லை இவங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, இல்லை புது ட்ரெஸ் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பட்டன்ஸ் வந்து அதில் செட் பண்ணுவாங்க. இந்த பட்டன்ஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் என்ன செய்வாங்கன்னா முன்னாடி பக்கத்துலேயே செட் பண்ணுவாங்க. எந்த இடத்துக்கிட்ட அப்படின்னு பாருங்களேன், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ட்ரெஸ்ஸுன்னு வச்சிங்களேன். இந்த இந்த இடத்துக்கிட்ட செட் பண்ணுவாங்க. இங்கே ஒரு பட்டன், இங்கே ஒரு பட்டன் செட் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பட்டன் கிடையாதா, இந்த இடத்துக்கிட்ட செட் பண்ணுவாங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று செட் பண்ணுவாங்க இந்த பட்டனு. அதுக்காக உள்ளது தான் வந்து இந்த பட்டன்ஸ். இது வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கணும் அப்படின்னா அதில் நம்ம பட்டன் வைக்கிறோம்ல, அதே மாதிரி இவங்க வைப்பாங்க இந்த பட்டனு. இது வந்து சவுதி அரேபியாவில் வந்து இதுவும் வந்து சாதாரணமாக ஒரு ஈஸியாக நினச்சிடாதீங்க. இதுலேயும் வந்து நம்மளுடைய இன்சியல் போட்டது இருக்கும். இந்த இருக்குது பாருங்களேன், இன்சியல் போட்டது டி அப்படின்னா இப்போ டின்னு இருக்குது பாருங்கள். இந்த இன்சியல் போட்டிருக்கு பாருங்கள், தெரியுதா? இப்போ இன்சியல் போட்டது இருக்கும். இதுலேயே வந்து நம்ம பேர் எழுதி கேட்டாலும் எழுதி கொடுப்பாங்க. இதுலேயே கோல்டுலாம் இருக்கும், தங்கத்துலலாம் வச்சுருப்பாங்க. தங்கம் தங்கத்தில் வெள்ளியிலலாம் வச்சுருப்பாங்க அந்த பட்டனு. அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மிக்க ஒரு மிகப்பெரிய விஷயம் இது. அதனால் வந்து இந்த பட்டன் வந்து அதிகமாக இங்கே வந்து விலை மதிப்பு. இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பட்டன் வந்து நம்ம ஊர் காசுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் இந்த மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இந்த ரெண்டு பட்டனுங்கிறது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் நம்ம ஊர் காசுக்கு. இது வந்து சவுதி அரேபியாவில் மிக ஒரு ஃபேமஸான விஷயம் இது. புது ட்ரெஸ் பண்ணால் இப்போ நம்ம ஊரெல்லாம் புது ட்ரெஸ் பண்ணால் ச மஞ்சள் வைப்பாங்க சிலவங்க, இல்லைன்னா ஒரு சந்தனம் மாரி வைப்போம் புது ட்ரெஸ் பண்ணும்போது, இல்லைன்னா அயனிங் கலையாமல் இருக்கும்னு நினைப்போம்ல. அதே மாதிரி இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா புது ட்ரெஸ் அப்படின்னா இந்த பட்டன் இருக்கும் அவங்க ட்ரெஸ்ஸில். அது வந்து இவங்களுக்கு மிக ஒரு மதிப்பான ஒரு விஷயம். இந்த மாடல் நல்லா இருக்குல்ல, இது சூப்பராக இருக்குது. இந்த மாடல் பார்க்குறது உங்களுக்கு தெரியுது, கண்ணாடியில் இருக்கிறதால. நான் கண்ணாடி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த மாடல். இதுலேயே வந்து இன்னொரு மாடல் அது இருக்குது பாருங்களேன், அம்புக்குறி போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் பார்க்குறதுக்கு கிளாஸுன்னு நினச்சிடாதீங்க. என்னடா கண்ணில் போடுற கிளாஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு. சவுதி அரேபியாவில் ட்ரெஸ்ஸில் வைக்கிற பட்டன் அது, ஓகேவா? இதெல்லாம் எந்த மாரி ட்ரெஸ்ஸில் வைப்பாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன், மறுபடியும் ஒரு தடவை காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் வைப்பாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இந்த இடத்துக்கிட்ட செட் பண்ணுவாங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணுவாங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ்ஸும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த பட்டனும் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க பாருங்கள். ஆமாம், இது ரெண்டுமே ஒன்றா நம்ம ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். சில இடத்துங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு பட்டன் வேறு இடத்துல வாங்குவாங்க. இங்கே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது ஒரே இடத்துல. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே இதெல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு ஐயாயிரம் வந்துடும். இது ரெண்டும் எடுக்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு காசுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்துடும் தாராளமாக. ஓகே நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம் அடுத்த நல்ல வீடியோவில். ஓகேவா?